ஒரு சகோதரி கேட்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன கேள்வினா, மண்டப திருமணத்துக்கு நிர்வாகிகள் கலந்து கொள்ளக்கூடாது, தாய்க்களும் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பைலா வச்சுருக்கோம். அதையும் தாண்டி சில தாய்க்களும் சில நிர்வாகிகளும் போய் கலந்துக்கிறாங்க. இதில் என்ன விஷயம்னா, அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு நீங்கள் விதிக்கும்போது, தவ்ஹீத் ஜமாத்தியுடைய கட்டுப்பாடு இதுதான் அப்படின்னு விதிக்கும்போது ஏன் தஃப்தர் கொடுக்கணும்? ஏன் தாய்க்கள் வரமாட்டாங்க, தஃப்தர் மட்டும் நாங்கள் அனுப்புகிறோன்னு சொல்லும்போது ஏன் அதை அதையும் நீங்கள் புறக்கணிச்சிக்கலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு நீங்கள் தெளிவாக பதில் சொல்லுங்கள்.
ஆரம்பத்தில் நிறைய சொல்லப்பட்டது தான். இன்றைக்கு ஒரு மண்டபத்தில் ஒரு திருமணம் நடத்தப்படுதுன்னா அந்த திருமணத்தை பதிவு செய்வதற்காக இந்த ஜமாத்திலிருந்து ஆட்கள் போகிறாங்க. அதே மாதிரி அங்கே வந்து பயான் எதுவும் இருக்காதுங்க. அப்போ இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் பயான் எதுவும் செய்கிறதில்ல, தஃப்தரையே நீங்கள் கொடுக்காம விட்டு தான் இன்னும் சிறப்பாக தானே இருக்கும், ஏன் அந்த மாதிரி செய்கிறதில்ல அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து நம்ம நிறைய விஷயத்தை கவனிக்க வேண்டியது. நிலைப்பாடு தொடர்பாக இருக்கிறதுனால அந்த நிலைப்பாடுகளை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம விளக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி அந்த மண்டப திருமணத்தில் போகலாமா என்று கேட்கும் பொழுது அதில் போகாமல் தவிர்த்திருப்பது அது சிறப்புங்கிறத எல்லா நபர்களுக்குமே நம்ம சொல்கிறோம். அது தாய்க்களுக்கு மட்டும் நம்ம சொல்லலை, எல்லா நபர்களுக்குமே. இது போன்ற அந்த திருமணத்தை நாம் வந்து ஊக்குவிக்கிற அந்த தன்மை இருக்கக்கூடாது. நபிமொழிக்கு உயிரோட்டம் கொடுக்கிற அந்த ஒரு நிலை தான் நமக்கு அதிகமாக வரணுமே ஒழிய, அந்த நபிமொழிக்கு உயிரோட்டம் கொடுக்காத ஒரு நிலை ஒரு மண்டப திருமணங்கள்ல நடைபெறும் பொழுது, அல்லது மண்டப திருமணம் இல்லாமல் இன்னும் நிறைய செலவு பண்ணி வேற எங்கேயோ நடத்துறாங்கன்னு வைங்க, மண்டபம் இல்லை ஆனால் செலவு நிறைய பண்ணினாலும் நாம் அனைத்திலையுமே இதை வந்து கூடுதலாக கவனிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். அப்ப அது எல்லா நபர்களுக்கும் சொல்லப்படக்கூடிய ஒண்ணு. இதுல நீங்க ஏன் தாய்க்கள் அனுப்புறது இல்லை, அப்படி தாய்க்கள் அனுப்பாட்ட ஏன் தப்தர்ல பதிவு செய்யணும் அப்படின்னு கேட்கிறாங்க. இல்ல இந்த தாய்க்கள் வர்ற விஷயம் இருக்குது இல்ல, இதையும் நம்ம கொஞ்சம் விளக்க வேண்டிய ஒரு கட்டத்துல இருக்கிறோம். தாய்க்கள்னா நம்ம ஜமாத்துல ஏதோ இது ஒரு பைலான்னு நினைச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கல்யாணம்னா கல்யாணத்துல கண்டிப்பா தாய்க்கள்லாம் போய் ஆகணும், தாய்க்கள்லாம் பயான் பண்ணணும், தாய் பயான் பண்ணாதான் கல்யாணமே நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அப்படி நம்ம எங்கேயுமே சொல்லலை. ஜமாத்துல வந்து தாய்க்கள் பயான், அது பள்ளிவாசல்ல நடக்கிற கல்யாணமா இருக்கட்டுமே, தாய்க்கள்லாம் இருந்து பயான் பேசணும், பயான் பேசினா தான் அது கல்யாணம் சிறப்பான கல்யாணம். நம்ம எங்கேயுமே அதை ஊக்கப்படுத்தலைங்க. கல்யாணத்திற்கு நாம சொல்றது என்னன்னா அல்லாஹ் சொல்லக்கூடியது வஅஹதுன மின்கும் மீசாகன் கலீலா. கல்யாணங்கிறது அது ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில ஒப்பந்தம் எடுக்கக்கூடிய அந்த இருவர் கண்டிப்பாக அங்க சபையில இருக்கணும். ஆணும் இருக்கணும், பெண்ணும் இருக்கணும். பெண்ணு வந்து ஒப்பந்தம் எடுக்க வர்றாங்களா, பெண்ணு மட்டும் தனியாக வந்து இயலாது, அந்த பெண்ணுக்கு வழி பொறுப்பாளர் இருக்கணும். மார்க்கம் அதை சொல்லுது. எந்த ஒரு ஒப்பந்தமா இருந்தாலும் அதற்கு இரண்டு சாட்சிகள் தேவை, அந்த சாட்சி இருக்கணும்னு மார்க்கம் சொல்லுது. அப்ப அந்த திருமணங்கிறது இப்படி போடக்கூடிய ஒப்பந்தம் தானே ஒழிய, அதுல வந்து பயான் பண்ணினால்தான் அந்த திருமணம் வந்து சரியான ஒரு திருமணம். அந்த பயான் இல்லாவிட்டால் அது வந்து அருள் இல்லாத திருமணம் என்று நாம எதையுமே சொல்லலைங்க. அதனால தான் இன்றைக்கு சில ஆட்கள் நம்மளுடைய அலுவலகத்துல வந்து திருமணம் முடிக்கிறவர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. அது ஒரு சில ஊர்களில் வேண்டுமானால் மாத்தமா இருக்கலாம். எப்படியாவது நம்ம கல்யாண மண்டபத்துல நடத்தும் பொழுது ஏதாவது ஒரு தாய் வந்து பேசிடலாமே, அங்கேயும் வந்து ஒரு பயானம் பண்ணிட்டு போயிடலாம்னு சில ஊர்களில் வேண்டுமானால் எதிர்பார்க்கலாமே ஒழிய, சில மாவட்டங்களில் வேண்டுமானால் எதிர்பார்க்கலாமே ஒழிய, இன்றளவும் சில மாவட்டங்கள்ல ஆட்களை அழி அழைக்கப்படாமல் மிக எளிமையான முறையில் நடத்தப்படுகிற ஒரு திருமணமாக பல இடங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுல சில செல்வந்தர்கள் உட்பட அந்த திருமணத்துல வந்து என்ன செய்யறாங்க, பயான் இல்லாமல் நடைபெற நடத்தக்கூடிய திருமணமும் நடக்கத்தான் செய்யுது. பயான்ங்கிறது மார்க்கத்தினுடைய முக்கிய அம்சமாக நாம் நினைத்தால் அது எப்படி பயான் இல்லாமல் நீங்க கல்யாணத்தை நடத்துறீங்க? கல்யாணம்னா கண்டிப்பாக அதுக்கு பயான் ஏற்பாடு செய்யணும் என்று அதை நாம வழிகாட்டணும். அப்படி ஏதாவது நாம வழிகாட்டி இருக்கிறோமானா அப்படி எதையுமே நாம வழிகாட்டலை. அப்ப அந்த தாய்க்கள் பயான் பேசுறதுங்கிறது இது நமக்கு வந்து ஒரு கான்செப்டே இல்லை. சரி, அப்படி இருந்தாலும் நாம ஏன் மண்டபத்துக்கு ஆளை அனுப்ப மாட்டோம், நாம் பேசுவதற்கு ஆள் அனுப்ப மாட்டோம் என்று சொல்றோம்னா அதற்கும் சில காரணங்கள் இருக்குது. இன்னைக்கு ஒரு பள்ளிவாசல், அதுவும் பயான் கண்டிப்பா தேவையில்லை. இங்க பள்ளிவாசல்ல ஒருவர் ஒரு கருத்தை எடுத்து பேசுறாருன்னா அது ஒரு கணக்கு. மண்டபத்திலிருந்து என்ன பேச முடியாது. அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இன்ன ஆயிலமன் நிக்காஹி பரக்கா வ ஐசருஹு மஊனா. எந்த திருமணம் குறைந்த செலவில் நடத்தப்படுகிறதோ அதில் தான் அல்லாஹுடைய பரக்கத்து இருக்குன்னு மண்டபத்துல போய் நீங்க சொல்ல முடியாது. மண்டபத்தினுடைய ரேட் என்ன, அந்த நபர்களுக்கு எவ்வளவு உணவுகளை கொடுக்கணும், அப்ப இப்படி ஒரு ஒரு இது இல்லாம இருக்கிற பொழுது அவன் நிறைய செலவு பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருந்துகிட்டு எந்த திருமணம் குறைந்த செலவில் நடத்தப்படுகிறதோ அதில் தான் அல்லாஹுடைய பரக்கத்திற்கும் அங்க நின்று பேசிக்கிட்டு இருக்க முடியுமா? அங்க நடைபெறக்கூடிய பல நிகழ்வுகளை அதுக்கு நேர் மாத்தமா இருக்குமே. உதாரணத்துக்கு சென்னை போன்ற இடங்கள்ல ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வைங்களேன். சென்னை போன்ற இடங்கள்ல ஒரு கல்யாணம் நடந்தா அங்கு ஒரு மண்டபம் பிடிக்கப்பட்டா அந்த மண்டபத்தினுடைய வாடகை என்ன இருக்கும்? மண்டபத்தினுடைய வாடகைக்குனே அதிக தொகையை செலவழிக்கிற மாதிரி வரும். வரக்கூடியவங்களுக்கு உணவுக்கு நிறைய காசு செலவழிக்கிற மாதிரி வரும். அவ்வளவு காசு செலவழிச்சிட்டு கடைசியில இன்ன அயலமன் நிக்காஹி பரக்கா வ ஐசருஹு மஊனா இப்படி எதுவும் சொல்ல இயலுமா? அப்ப அது எதுவும் சொல்ல இயலாது. அப்ப அதற்கு தான் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், நீங்க மர்க்கஸ்ல நடந்தால் கண்டிப்பாக தாய்க்கள் வருவார்கள். தாய்க்கள் இல்லாம அந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு சொல்லல. தாயே இல்லாம கூட நீங்க மர்க்கஸ்ல நடத்திட்டு போங்க. இன்னும் மர்க்கஸ்ல நடத்தும் போது கூட நூறு பேர் இருநூறு பேர் கூட தேவையில்லை. இரண்டு குடும்பத்தார்களை வர சொல்லி அழகா ரெண்டு குடும்பத்தார்கள் இருந்து நீங்க கல்யாணத்தை முடிச்சுட்டு போங்க. இதைத்தான் நாம வந்து ப்ரமோட் பண்றோமே ஒழிய, அதைத்தான் நாம அதிகமா விரும்புறோமே ஒழிய, ஆரம்பத்துல நீங்க பார்க்கலாம், கல்யாண பயான் பண்றதுக்காகவே தாய்க்கள் பெரிய ஏரியாக்களுக்கெல்லாம் டிராவல் பண்ணி போய் பேசின காலம் உண்டு. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கவே இருக்காது. பள்ளிவாசல்ல நடத்தினாலும் அது எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு, நம்ம பேசாம அப்படியே இருப்போம், யார் அவங்க விருப்பத்தில் சில ஆட்கள் பேச நினைக்கிறாங்களோ அவங்க பேசிக்கட்டும் என்று இப்படித்தான் நம்ம அதை சொல்றோமே ஒழிய, அப்ப மண்டபத்தில் அங்க இருந்து என்ன செய்ய முடியாதுங்க. நிறைய விஷயங்கள் நம்ம காசை அதிகமாக செலவழித்து விட்டு இதில் தான் அல்லாஹுடைய பரக்கத்து இருக்கிறது என்று சொல்வதற்குரிய ஒரு முகாந்திரம் வைக்கிறது இல்லை. அதனால அங்க போறதில்லை. சரி, இப்ப அந்த தஃப்தரையும் நம்ம கொடுக்கலன்னு சொன்னா என்ன நடக்கும்?
இன்றைக்கு நம்ம அதையும் பல நேரங்களில் கண்கூடாக பார்த்தாச்சு. நம்ம ஜமாத்தை பொறுத்தவரையில ஒரு விஷயத்துல தெளிவாக இருப்போம். அதுல வந்து மார்க்கத்துல இல்லாத ஒரு விஷயத்தை ஒருவர் செய்கிறார்னு வைங்க, அது மார்க்கத்துல தடுத்திருக்கிற பிதஅத்தான ஒரு காரியத்தை ஒருவர் செய்து விட்டால் அது எவ்வளவு பெரிய ஒரு ஆளா இருந்தாலும் அவருடைய திருமணத்தை நம்ம பதிவு பண்ணவே மாட்டோம். இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி வரதட்சணை வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு வரும். ஆரம்பத்திலே நம்ம விசாரிப்போம், பெண் தரப்பையும் விசாரிப்போம், மாப்பிள்ளை தரப்பையும் விசாரிப்போம். அப்படி விசாரிச்சுட்டு நம்மள்ட்ட என்ன செஞ்சிருவாங்க, நல்ல பிள்ளை மாதிரி நாங்க எதையுமே கேட்கலையேங்க மாப்பிள்ளை வீட்டுல சொல்லிடுவாங்க. பெண் வீட்டார்கள் நாங்க எதையுமே போடலையேங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாம் அதுல வந்து ஒரு உறுதிமொழி அதுல கூட என்ன செய்வோம், இறைவனை முன்னிறுத்தி இந்த மாதிரி சொல்லுங்கன்னா நம்ம கேட்டுருவோம். எல்லாம் சொன்ன பிறகு கடைசியில் நமக்கு ஆதாரப்பூர்வமான தகவல் வருதுன்னு வைங்க, யாருடைய திருமணமா இருந்தாலும் அதை நாங்க நடத்தி வைக்க முடியாது. நாங்க எதுக்கு நடத்தி வைக்கணும்? இன்னும் சில இடங்கள்ல சில பிதஅத்தான காரியத்தை செய்யறாங்கன்னு வைங்க, அந்த பிதஅத்தி ஒரு கல்யாணம், நீங்க கல்யாணத்துல என்ன செய்வீங்க, அந்த உறுதிமொழி படிவத்தில் அதெல்லாம் ஆரம்பத்துல கேட்டுருவோம். கல்யாணத்தை எங்க நடத்த போறீங்க, இது முதல் கல்யாணமா ரெண்டாவது கல்யாணமா? ஏன்னா இப்ப அதுலயும் சமுதாயத்துல பல பிரச்சனை ஓடுது. ரெண்டாவது கல்யாணம் நீங்க ஆளுக்கே யாருன்னே தெரியாம நீங்க வாட்டுக்கு முடிச்சு வச்சுட்டு போயிடுறீங்க. பல இடங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப அதுலயும் மார்க் வந்து அந்த கல்யாணம்னு முதல் கல்யாணமா ரெண்டாவது கல்யாணமா, எங்க நடத்துறீங்க, எத்தனை பேர் வர்றாங்க, யாரு வந்து அந்த இதனுடைய அந்த செலவினங்கள்ல செலவு பண்றா என்ற அத்துணை விஷயங்களை கேட்டுவிட்டு அதுல பிதஅத்தான காரியங்கள் நம்ம எவ்வளவு நம்ம சக்திக்குட்பட்டு விசாரிக்க இயலுமோ விசாரித்து அதுல எல்லாம் கரெக்டா இருந்தா தான் நம்ம பதிவு செய்வோம். இப்ப அதுல ஒரு பிதஅத்தான காரியத்தை செய்யறாங்கன்னு தெரிய வருதுன்னு வைங்க, கடைசி நேரத்துல கூட இல்லை எங்களால இதுல பதிவு பண்ண முடியாது. அது நிர்வாகியாவே இருந்தாலும் இந்த ஜமாத்துக்காக பாடுபடக்கூடிய ஒரு கிளை நிர்வாகியா இருக்கட்டும் அல்லது மாவட்ட மாநில நிர்வாகியா இருக்கட்டும், அவங்களுடைய திருமணத்துல மார்க்கத்துக்கு மாற்றமான ஒரு அம்சம் நடக்குதுன்னு வைங்க, அதுல பதிவே செய்ய மாட்டோம் என்பதுல நாம வந்து தெளிவாக இருக்கிறோம். ஆனால் இந்த விருந்தை பொறுத்த வரையில இது அல்லாஹ் விரும்பாத ஒண்ணு. நீங்க எவ்வளவு காசு நிறைய செலவழிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களோ, நீங்க செலவழிக்க செலவழிக்க அல்லாஹுடைய பரக்கத்து குறைந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இதை ஒரு புறம் நம்ம சொல்லுவோம், இந்த தஃப்தரையும் நாம கொண்டு போகலன்னு வைங்க, அது ஒரு கட்டத்துல எங்க கொண்டு போய் விடுதுன்னு சொன்னா, அப்ப நீங்க தஃப்தர் தராட்ட என்ன, நாங்க வேற ஒரு ஆளுக்குடைய தஃப்தர்கள்ல நாங்க பதிவு செஞ்சுக்கிறோம். அடுத்ததை நோக்கி போகக்கூடியவர்கள் டோட்டலாக கொள்கையையும் அடிபட்டு கொள்கையிலேயும் அப்படியே சருகி போகக்கூடிய பல நிகழ்வுகளை பார்க்கிறோம். எனவே இதுல வந்து பிதஅத்தான காரியம் எதுவும் இல்லாததுனால சரி, இது வந்து நீங்க அதிகமான காசை நீங்க செலவழிக்கிறீங்க, செலவழிக்கிறதுனால இங்க வந்து நாங்க பயான் பேசுறோம் அதிகமா இங்க இருக்கிறதோ இதுல எங்களுக்கு கலந்துக்க விருப்பம் இல்லை, நாங்க கிளம்பி போயிடுறோம். அதை மாத்திரம் நாங்க என்ன செய்யற கல்யாணத்தை மாத்திரம் பதிவு செய்து விட்டு நாம கலந்து கொள்கிறோம். இதுதான் நம்மளுடைய அந்த நிலைப்பாடாக வைத்திருக்கிறோம். இன்னும் இது குறித்து நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், நிறைய இடங்கள்ல விலைக்கு பேசின அந்த தகவல்கள் இதுவும் இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல இருக்குது. கூடுதலாக தேவைப்படக்கூடிய எங்க ஜமாத்துல அந்த திருமணம் தொடர்பாக வேற என்னென்ன நிலைப்பாடுகள் உங்களுக்கு தெரியணும் என்று தெரிய நினைத்தாலும் பல தாய்க்கள் பேசிய அந்த செய்திகள் எல்லாம் இருக்கிறது. கூடுதலாக கேட்டு தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு எனது